அப்போ பி ஆர் பந்துலு கிட்ட MSV மற்றவங்கெல்லாம் என்ன ஒபினியன் கொடுத்துருக்காங்கன்னா, இந்த கர்ணன் மாதிரி வரலாற்று காவியங்களுக்கு, புராண காவியங்களுக்கு பெரும்பாலும் திரை இசைத்தலகம் கே வி மகாதேவன் அவர் கொடிகட்டி பறந்து கொண்டிருக்கக்கூடிய நேரம். இன்னும் சுருக்கமாக சொல்லப்போனால் திரை இசைத்தலகம் கே வி மகாதேவனுடைய சீடர் தானே நமது MSV. ஆக இப்படி இருக்க, இப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான காவியம், நடிகர் திலகம் sivaji கர்ணனாக நடிக்கிறார், கலர் படம், மிகப்பெரிய பொருட்செலவு, இப்படிப்பட்ட படத்திற்கு கே வி மகாதேவனை போடாமல் அது என்ன மெல்லிசை மாமன்னர்கள் என்றெல்லாம் சிலர் குழப்பி விட, ஆனால் தெளிவாக முடிவெடுத்து விட்டார் பி ஆர் பந்துலு, இந்த படத்திற்கு மெல்லிசை மாமன்னர்கள் MSV T K Ramamurthy இவங்க தான் சரியானவர்கள் என்று தீர்மானித்து இவர்களையும் கண்ணதாசனையும் கடத்தி கொண்டு பெங்களூருக்கு கம்போசிங் போயிட்டாங்க. ஏன்னா கண்ணதாசன்லாம் கிடைக்க மாட்டார், அப்படியே தூக்கிட்டு போயிட்டாங்க. இப்போவும் அங்கே கர்ணன் படத்திற்கு இசை ஊட்டிய அந்த அறையை பற்றி இப்போதும் MSV தன்னுடைய நிறைவு காலகட்டத்தில் கூட ரொம்ப பிரபலியமாக பேசுவார். அப்போது MSV கேட்டிருக்காரு, மாமா பந்துலு அவர்களே, கர்ணன் படத்திற்கு எத்தனை பாடல்கள், நான் என்ன ஸ்டைலில் இசையமைக்கணும், என்னென்ன பண்ணணும், கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் குறிப்பு கொடுங்கன்னு இருக்காரு. பி ஆர் பந்துலு சொல்லியிருக்காரு எம்எஸ்வியை பார்த்து, MSV விசு அவர்களே, இது கர்ணன் காவியம், மெல்லிசை மாமன்னர்களாகிய நீங்கள் MSV டி கே ராமமூர்த்தி, உங்களுடைய திறமை எனக்கு தெரியும், உங்களுக்கு நான் புதுசாக எடுத்து சொல்ல வேண்டியதில்லை, உங்கள் கைகள் கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கிறது, உங்களுக்கு முழு சுதந்திர உரிமை, உங்களுக்கு மேலே வானம்தான் எல்லை, கீழே பூமிதான் எல்லை, இடையில் நீங்கள் தான் பறக்கிறீர்கள், எதை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள், உங்கள் கற்பனையை அவிழ்த்து விடுங்கள், உங்களை இயக்குனர் தயாரிப்பாளர் என்கின்ற முறையில் நான் கட்டி போட தயாராக இல்லை, நான் அதை விரும்பவும் இல்லை, உங்களால் முடியும், கர்ணனை இசையால் காவியமாக்குங்கள் அப்படி சொல்லிட்டு போயிட்டாராம்.